ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி இட்லி மாவு வச்சு ரிப்பன் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரிப்பன் பக்கோடாவுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு கப்பு இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதை அன்றைக்கே அரைச்சா ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவு, புளிக்க வச்சிருந்தோம்னா டேஸ்ட்டு மாறிடும். அந்த கப்புக்கு ஒரு கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு 3/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன், தனி மிளகாய்த்தூள். அரை டீஸ்பூன் எள்ளு, அரை டீஸ்பூன் ஓமம். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இந்த பொட்டுக்கடலையை இதில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிட்டு வந்துடும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஜல்லடையை வச்சு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம இப்போ இதில் இந்த இட்லி மாவை இதில் சேர்த்துடலாம். இட்லி மாவினுடைய அந்த கெட்டித்தன்மைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை சேர்த்துக்கலாம், பொட்டுக்கடலை மாவை. நம்ம இப்போ இதில் இந்த எள்ளை சேர்த்துடலாம், இந்த மிளகாய் தூளையும் சேர்த்துடலாம். இந்த ஓமம் இருக்குது பாருங்கள், இதில் கையில் வச்சு லேசாக கசக்கிட்டு சேர்த்தோம்னா நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நான் இட்லி மாவில் உப்பு போடலை, அதனால் மொத்தமாகவே இதுக்கு உப்பு சேர்த்துட்றேன். நம்ம இதோட ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் கலந்துடலாம். அதிகமாக தண்ணி தேவைப்படாது, இதில் உள்ளதே போதுமானதாக இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தெளிச்சுக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவு அப்படி தான் தேவைப்படும். பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுட்டேன் பாருங்கள், இந்த அளவு இருக்கணும். நம்ம இப்போ இதில் சுடுற எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, பட்டர் சேர்த்துக்கலாம், இல்லது சுடுற எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இந்த வெள்ளை சூடாக இருக்கிற ஆயில் வந்து இதில் ஊற்றுறேன். இந்த குழிக்கரண்டிக்கு அரை கரண்டி ஊற்றிருக்கேன்.
இப்போ இதை நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டுறலாம். நல்லா மொறு மொறுன்னு வரும், அதுக்காகத்தான் நம்ம இதை சேர்க்குறோம். நல்லா பிசைஞ்சிட்டு பாருங்கள், இந்த அளவு சாஃப்டாக இருக்கணும். நான் வந்து இன்றைக்கி இந்த அச்சை எடுத்திருக்கேன். ரிப்பன் பக்கோடா போடுவோம் இல்லையா, ஓலை பக்கோடான்னு சொல்லுவோம், இந்த அச்சை எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஆயில் தடவி வச்சிடலாம். உள்ளே நல்லா ஆயில் தடவிருக்கேன். இந்த மாவை எடுத்து அதில் உள்ளே போட்டுடலாம். உள்ளே வந்து அச்சு ஓலை பக்கோடா அச்சு போட்டிருக்கேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா சூடாக இருக்குது. நம்ம இப்போ இதை வந்து ஓலை பக்கோடாவை புழிஞ்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நல்லா திருப்பி போடுங்க. கிறிஸ்பியான ரிப்பன் பக்கோடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, கிறிஸ்பியாக இருக்குது. சத்தம் கேட்குதா உங்களுக்கு? எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குங்க. நம்ம வீட்டில் இட்லி மாவு மட்டும் ரெடியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் இது. ட்ரை பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.